Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வார வீடியோவில் கர்நாடக மாநிலம் கொள்ளைகாலுக்கு பக்கத்தில் இருக்கிற காமகரே அப்படிங்கிற ஊரில் கர்நாடக வேளாண்மைத்துறை முன்னாள் அமைச்சராக இருந்த ஹெச் நாகப்பாவை வீரப்பன் அவருடைய வீட்டிலிருந்து கடத்திக்கிட்டு வந்தாருங்கிறத பார்த்தோம். கொள்ளைகாலிலிருந்து மாதேஸ்வரன் மலை போகக்கூடிய அந்த ரோட்டை கடந்து கரும்பு காட்டுக்குள்ளே வீரப்பன் குழுவினர் போகும்போதே வடக்கு பக்கம் ஊரிலிருந்து வந்த பொதுமக்கள் வீரப்பன் குழுவினர் நாகப்பாவை கடத்திட்டு போகிறத பார்த்துட்றாங்க. ஆனாலும் பின்கொண்டு அவங்கள தொடர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பில்லாத சூழலில் சாலை மறியல் இறங்குறாங்க. உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து போன தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய ரெண்டு பஸ் தீ வச்சு எரிக்கப்படுது. வழியில் வந்த கரும்பு லாரிகள் ஒன்று ரெண்டு தீ வச்சு எரிக்கப்படுது. நாலஞ்சு கார் அடித்து நொறுக்கப்படுது. முழுக்கவும் அந்த பகுதி முழுக்கவும் கலவரமாயிருது. கிழக்கு பக்கம் ஆனூரிலிருந்து மேற்கே கொள்ளைகால் வரைக்கும் இடையில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர், தொட்டினவாடி, மங்களம் போன்ற ஊர்கள் எல்லாமே கலவரமாயிருது. அங்கங்கே சாலை மறியல் நடக்குது. இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நாகப்பா கடத்தப்பட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வீரப்பன் குழுவினர் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து தொட்டினவாடி அப்படிங்கிற ஊர்லேருந்து sathiyamangalam போகிற ரோட்டில் த அந்த ரோட்டை கடந்து போகிறதுக்காக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துலேயே இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனை நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொட்டினவாடி ஊருக்குள்ளே வந்த மாதேஸ்வரன் மலைக்கு போகக்கூடிய ஒரு பஸ், உதயரங்காங்கிற ஒரு தனியார் பேருந்து அந்த இடத்துல ஆளுகளை இறக்கி விட்டு நிற்கிது. நிற்கும்போது அங்கிருந்த மக்கள் காமகரையில் அமைச்சர் நாகப்பாவை வீரப்பன் குழுவினர் கடத்திட்டு போயிட்டாங்க. காமகரை வழியே எந்த பஸ்ஸுமே மாதேஸ்வரன் மலைக்கோ ஆனூருக்கோ போக முடியாத சூழல் இருக்குது. நீ வண்டி இங்கேயே நிறுத்திடு, அதுதான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸில் இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே மாதேஸ்வரன் மலைக்கு போகக்கூடிய பொதுமக்கள். அவங்களை எப்படியாவது மாதேஸ்வரன் மலை கூட்டிகிட்டு போய் சேர்த்தரணும்னு அந்த உதயரங்கா பஸ்ஸினுடைய டிரைவர் முடிவு பண்ணுறாரு. அதனால் நேராக போகக்கூடிய அந்த பாதை, அதாவது காமகரையை அடுத்து ஆனூர் வரைக்கும் போகக்கூடிய அந்த பாதையில் போனால் தான் பிரச்சனை வரும். ஆனால் நம்ம இன்னொரு மாற்று பாதையில் போகலாம் அப்படின்னு அவர் முடிவுக்கு வர்றாரு. அந்த அடிப்படையில் தொட்டினவாடியிலிருந்து வலது பக்கமாக sathiyamangalam போகிற ரோடு இருக்குது. இந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா நொக்கநல்லி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து இடது பக்கம் அனூர் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை வழியாக போனோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம அனூர் போய் சேர்ந்துடலாம். அனூருக்கு அந்த பக்கம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் மாதேஸ்வரன் மலை போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் பஸ்ஸில் இருந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பஸ்ஸில் பயணம் பண்ண எல்லார்ட்டையும் கேட்குறாரு. அனூர் வரைக்கும் இருக்கிற ஊருக்கு போகிறவங்களாம் யாராவது இருந்தால் இறங்கிங்க, நான் நேராக இப்படி நொக்கநல்லி போயிட்டு அங்கேருந்து அனூர் போய் மாதேஸ்வரன் மலை போயிடலாம், எல்லாம் சரியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அங்கேருந்த பயணிகளும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அவர் நேராக sathiyamangalam போகிற ரோட்டில் நொக்கநல்லி பிரிவுக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்காரு. சாதாரணமாக பயணிகள் போகிற பஸ் மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்காக பஸ்ஸினுடைய உள்பக்க லைட்டு எல்லாத்தையும் அணைச்சிட்டு முன்னால் ரெண்டு முகப்பு விளக்கு மட்டும் போட்டுட்டு போயிட்டுருக்காரு. இந்த பஸ் நொக்கநல்லியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் தாண்டி வந்த நேரத்தில் வீரப்பன் குழுவினர் நாகப்பாவை கூட்டிகிட்டு அந்த ரோட்டில் ஏறுறாங்க. தூரத்தில் ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் தூரத்தில் பஸ் வர்றது தெரியுது. இந்த கட்டத்தில் இந்த மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே நாகப்பாவால் நடக்க முடியல. ரொம்ப சிரமப்பட்டு நடக்கிறாரு. தடுமாறி தடுமாறி கீழே விழுகிறாரு. அவசரத்தில் அவரை கடத்திட்டு வரும்போது அவர் காலையும் செருப்பு இல்லாத சூழலையே கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதனால் வீரப்பன் தான் போட்டிருந்த ஸ்லீப்பர் செப்பலை அவரை போட சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு தான் ரோட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த லைட் வெளிச்சத்தில் ஏதோ ஒரு வண்டி வர்றது மட்டும் தெரியுது. டிராக்டரு, கார், லாரி, பஸ்ஸு எதாக இருந்தாலும் வண்டியை நிறுத்துங்க. இங்கிருந்து எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் பெரியவரை அந்த வண்டியிலேயே வச்சு நம்ம கூட்டி போயிட்டு காட்டை ஒட்டி இருக்கிற பகுதியில் இறக்கி நம்ம நடந்து கூட்டி போயிடலாம் அப்படின்ட்டு அந்த வண்டியை கை காட்ட சொல்கிறாங்க. சேத்துக்குழி கோவிந்தன், வீரப்பன் எல்லாருமே கரும்பு காட்டு ஓரத்தில் மறைஞ்சு நின்றுட்டு ரோட்டுக்கு சந்திரகவுடாவையும் பாக்கியராஜை மட்டும் அனுப்புகிறாங்க. பாக்கியராஜும் சந்திரகவுடாவும் துப்பாக்கியோடவே ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த வழியாக போகக்கூடிய மக்கள் யாருமே துப்பாக்கியோடு இருக்கிறவங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னே ஒரு பதிமூணு வருஷமாகவே கொள்ளைகாலிலிருந்து மாதேஸ்வரன் மலை இந்த பக்கம் சாமராஜநகர் மைசூர் பகுதியில் ரோட்டில் யாராவது துப்பாக்கியோட பச்சை யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அதிரடிப்படை போலீஸார் வீரப்பனை தேடி வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருமே ரோட்டில் ஆளுக்கு ஒரு பக்கம் துப்பாக்கியோட நின்ன போதும் கூட பஸ் டிரைவர் யாரோ அதிரடிப்படை வீரர்கள் தான் நிற்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் ரொம்ப நெருங்கி இவங்களுக்கு பக்கத்துலேயே வந்துடுறாரு. கர்நாடகாவுடைய ரோடுகள் எப்பவுமே ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல எல்லாம் போகிற அளவுக்கு இருக்காது. அதுவும் இது கிளைச்சாலை, அதனால் பேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வர முடியும். அவ்வளோ குண்டு குழியுமா ரோடு மோசமாக இருக்கும். அந்த ரோட்டில் தான் பஸ் வந்துகிட்டு இருக்குது. பஸ்ஸு பக்கத்தில் வந்தோடனே பாக்கியராஜ் துப்பாக்கியை காட்டி ரோட்டுக்கு நடுவில் போய் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் சந்திரகவுடா டிரைவரை பார்த்து எய்ம் பண்ணி நின்றுட்டு பக்கத்தில் வர சொல்கிறாங்க. பக்கத்தில் வந்து பஸ் நிற்கிது. நின்ன உடனே காட்டுக்குள்ளே மறைஞ்சிருந்த வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன் எல்லாருமே பஸ்ஸுக்குள்ளே வந்துடுறாங்க. பஸ்ஸில் இருந்த பயணிகள் எல்லாம் தயவுசெய்து இந்த மாதிரி நாங்கள் பெரியவர் நாகப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், போயிட்டு எவ்வளோ தூரம் எங்களுக்கு வசதியாக இருக்கோ ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு அங்கே இறங்கிட்டு பஸ்ஸை திருப்பி அனுப்புகிறோம். அது வரைக்கும் எல்லோரும் இங்கேயே நில்லுங்க, யாரும் பயப்படாதீங்க, நாங்கள் போயிட்டு உங்களுக்கு பஸ்ஸை திருப்பி அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு டிரைவர் கண்டக்டர் மட்டும் பஸ்ஸுக்குள்ளே வச்சுக்கிட்டு நாகப்பாவை பஸ்ஸில் ஏற்றுறாங்க. இந்த நேரத்தில் அந்த பஸ்ஸில் வந்திருந்த முப்பத்தஞ்சு நாற்பது பேரும் மக்கள் எல்லாருமே வீரப்பனை பார்த்து கை கொடுக்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க, பக்கத்தில் போய் கட்டி பிடிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த பேருந்தில் பயணம் பண்ணதில் பெரும்பாலும் கன்னட மக்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் வீரப்பன் ஒரு ரோல் மாடலாக தான் பார்த்தாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவன் நமக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் பெரும்பாலும் யாரும் பார்க்கல. எல்லாருமே போய் அவரை கட்டி பிடிச்சி கை குலுக்கிட்டு நாகப்பாக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பயப்பட வேணாம், ராஜகுமாரை எப்படி கடத்திட்டு போயிட்டு வீரப்பன் திருப்பி அனுப்புனாரோ அதே மாதிரி திருப்பி அனுப்பிடுங்க, வேறு எதுவும் பண்ணிடாதீங்கிறாரு. வீரப்பனும் கண்டிப்பாக நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், நான் கவர்மெண்ட்டிட்ட சில கோரிக்கைகள் வைக்கிறேன், அந்த ஏற்கனவே வச்ச கோரிக்கைகள் இன்னும் சிலது செய்ய முடியாமல் அரசு ஏமாற்றிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் செய்ய சொல்லி தான் நான் ஒரு கோரிக்கை வைக்க போகிறேன். அது முடிஞ்சோடனே நான் பெரியவர் அனுப்பிடுறேன். கோரிக்கை கிடைக்குதோ கிடைக்கலையோ அது என்னுடைய பாவ புண்ணியம், ஆனால் பெரியவரை நான் எதுவும் பண்ண மாட்டேன், தைரியமாக போங்கங்கிறாரு. அந்த பஸ்ஸில் இருந்த பலரும் நாகப்பாக்கிட்டையும் சொல்கிறாரு, வீரப்பன் எதுவும் செய்ய மாட்டார், நல்ல மனுஷன், ராஜகுமார் எப்படி அனுப்பி வச்சாரோ அதே மாதிரி உங்கள்கிட்ட அனுப்பி வச்சிருவாங்க, நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லி பஸ்ஸில் ஏற்றி விடுறாங்க. பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அங்கே எல்லோரும் பேசி முடிச்சதுக்கு பிறகு அங்கிருந்து கிளம்புது. பஸ்ஸில் வந்த பயணிகளெல்லாம் இறக்கி விட்டுட்டு நாகப்பாவை ஏற்றிட்டு வீரப்பன் குழுவினர் ஆறு பேரும் அந்த பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. பஸ் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் போனோடனே வலது பக்கம் குண்டால் அதிரடிப்படை முகாம் இருக்குது. அந்த குண்டால் முகாமிலிருந்து அதிரடிப்படை வீரர்கள் ஒரு வண்டியில் வந்துட்டுருக்காங்க. அவங்க நாகப்பாவை கடத்திக்கிட்டு இவங்க போன பஸ்ஸுக்கு முன்னால் தான் sathiyamangalam ரோட்டில் வந்து அவங்க சேர்றாங்க. சேர்ந்த உடனே அந்த ரோடு திரும்பி நேராக இவங்க வந்துகிட்டு இருக்கிற வழியிலேயே அதிரடிப்படையினுடைய ஒரு ஜீப்பும் வருது. அதே தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வண்டியுமே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்தில் வரும்போதே ஒரு வண்டியில் வர்றவங்க இன்னொரு வண்டியில் யார் வர்றாங்கிறது தெரிஞ்சுக்குது. அதிரடிப்படை ஜீப்பில் வந்தவங்களுக்கு எதிரில் வர்றது பஸ்ஸு தான் அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அந்த வீரர்கள் பக்கத்தில் வராமல் கொஞ்சம் தூரத்துலேயே வண்டியை நிறுத்தி டிரைவரை பக்கத்தில் வாங்குறாங்க. டிரைவர் வண்டியை நிறுத்தாமையே போயிட்டுருக்காரு. அப்போது வீரப்பன் குழுவில் இருந்தவங்க எல்லாமே, ஏ ஏத்தாப்புல அதிரடிப்படை வண்டி வந்துருச்சு, நீ வண்டியினுடைய லைட் ஆஃப் பண்ணு, அவங்க எதிரில் வருவாங்க, அதுக்குள்ளே நாங்கள் இறங்கி வேறு இடத்துக்கு போயிடுறோம், நேருக்கு நேர் போகிறது சரியாக இருக்காது, சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவர் லைட் ஆஃப் பண்ணாவே இருக்கார். அதுக்கு பிறகு பாக்கியராஜும் சந்திரகடாவும் போய் டிரைவரை மிரட்டி லைட் ஆஃப் பண்ண வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு எதிரில் இருந்த வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி பக்கத்தில் வருது. இதுக்கு இடைப்பட்ட நேரத்திலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிட நேரத்துக்குள்ளாகவே நாகப்பாவை பஸ்ஸிலேருந்து கீழே இறக்குன வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன் ரெண்டு பேரும் வலது பக்கமாக ரோட்டை கடந்து அவங்க காட்டுக்குள்ளே போகிற வழியில் போயிடுறாங்க. இந்த இடத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அதிரடிப்படையினுடைய முகாம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துலேருந்தே அவங்க காட்டுக்குள்ளே நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அதிரடிப்படை ஜீப் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி பக்கத்தில் வந்து பஸ்ஸினுடைய டிரைவர்கிட்ட நிற்கும் போதே டிரைவர் சொல்லிடுறாரு, வீரப்பன் குழுவினர் பெரியவர் நாகப்பாவை கூட்டிகிட்டு இந்த பஸ்ஸில் தான் வந்தார், இங்கேருந்து இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ நிற்காமல் போ அப்படின்னு சொல்லிட்டு அதிரடிப்படை வீரர்கள் மீண்டும் அந்த பாதையிலேயே போயிடுறாங்க. போகும்போதே வயர்லெஸில் அதிரடிப்படையினுடைய தலைமை அலுவலகத்துக்கு வீரப்பன் நாகப்பாவை கடத்திக்கிட்டு பஸ்ஸில் தான் வந்தாங்க, பஸ்ஸு இப்போ எங்களை கடந்து போயிட்டு இருக்குது, நாங்கள் இப்போ நாகப்பாவுடைய வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. வீரப்பன் குழு அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் குண்டால் அதிரடிப்படை முகாமில் இருந்த வீரர்கள் இந்த பக்கம் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்கிற விதமாக காட்டுக்குள்ளே ஒரு முப்பது நாற்பது ரவுண்டு துப்பாக்கியில் சுட்டு இந்த பக்கம் வர வேணாங்கிற எச்சரிக்கையோடு விட்டுறாங்க. அந்த எச்சரிக்கையை பார்த்த வீரப்பனும் சரி அதிரடிப்படை அங்கே இருக்குது, நம்ம அந்த இடத்துக்கு போக வேணாம் அப்படின்ட்டு இடது பக்கமாக பூந்து காட்டுக்குள்ளே போயிடுறாரு. கிட்டத்தட்ட நாகப்பாவை கடத்தி ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு பிறகு தான் காட்டுப்பகுதிக்கு அவங்க போய் சேர்றாங்க. இந்த சூழல்லையே பஸ்ஸில் வரும்போது இவங்க கொண்டு வந்திருந்த சில உணவுப் பொருட்கள் எல்லாமே பஸ்ஸில் விட்டுட்டு அவசரமாக இறங்கி ஓடியாந்துடுறாங்க. பஸ்ஸு போயிடுது. இப்போ ஏற்கனவே இவங்க உணவுப் பொருட்களை வாங்கி ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போய் அங்கேருந்து மீண்டும் பொருள்களை எடுத்துக்கிட்டு தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படிங்கிற முடிவில் அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. ஆனால் இரவு நேரத்தில் மிகச்சரியாக அந்த இடத்த இவங்களால் போய் சேர முடியல. முதல்ல இந்த இடத்துலேருந்து காட்டுக்குள்ளே போனால் போதும் அப்படிங்கிற முடிவில் குண்டால் காட்டுக்குள்ளேயே அதிரடிப்படை வீரர்கள் தங்கியிருக்க இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு இடத்துல போய் அங்கே தங்கிடுறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது உள்ளூர் அரசியல் பிரமுகர்களும் பொதுமக்களும் நாகப்பா வீட்டுக்கு வந்து என்ன செய்யலாம்ங்கிறத பற்றி பேசுகிறாங்க. நாகப்பா அவர்களுடைய மனைவி பரிமளம் எதுவும் செய்ய வேணாம், நம்ம இப்போ இருக்கிற தகவலை முதல்ல முதலமைச்சருக்கு சொல்லிடுவோம் அப்படிங்கிறாங்க. இந்த லிங்காயத்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் எல்லாருமே எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் அடுத்து என்ன காரியம் செய்கிறதா இருந்தாலுமே அவங்களுடைய மத குருக்கிட்ட பேசிட்டு தான் செய்வாங்க. அந்த வழியில் சுத்தூர் சுவாமி அப்படிங்கிற ஒரு சுத்தூர் மடம் இருக்குது. அந்த மடத்தினுடைய அதிபருக்கு ஃபோன் பண்ணி நாகப்பாவை வீரப்பன் கடத்திட்டாருங்கிற செய்தி சொல்கிறாரு. வீரப்பன் கொடுத்த ஆடியோ கேசட்டை எடுத்துக்கிட்டு காலையில் என்னை வந்து பாருங்கிறாங்க. அதே மாதிரி நாகப்பா குடும்பத்தில் இருந்த அவங்க மகன், மருமக, மகன், கட்சிக்காரங்க கொஞ்சம் பேர் எல்லாமே மறுநாள் சுத்தூர் சாமியை போய் பார்க்குறாங்க. அவர் உடனடியாக கர்நாடக முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ணி என்ன செய்யலான்னு கேட்குறாரு. அந்த ஆடியோ கேசட்டை கொடுத்து அனுப்புங்கிறார் முதலமைச்சர். ஆடியோ கேசட் முதல்வர்கிட்ட போகுது. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறதை பற்றி முன்னாள் அமைச்சராக இருந்த நாகப்பாவனுடைய கட்சி ஆதரவாளராக இருந்த பொன்னாச்சி மாதேவசாமி நான் சந்தித்து பேசினேன். பொன்னாச்சி மாதேவசாமி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் கொடுத்த ஆடியோ கேசட்டை வாங்கி போட்டு கேட்டவர், வீரப்பன் வச்சிருக்கிற கோரிக்கைகளில் என்னால் செய்யக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான், அதிரடிப்படையை காட்டுக்குள்ளே அனுப்பக்கூடாதுங்கிற ஒரு கோரிக்கை தான் வச்சுருக்காரு. அடுத்தபடியாக அவர் கொளத்தூர் மணியை விடுதலை செய்ய சொல்கிறாரு. அடுத்து சதாசிவ கமிஷனை மீண்டும் விசாரணை செய்ய சொல்கிறாரு. இதெல்லாம் மெதுவாக போயிட்டு தான் இருக்குது. கொளத்தூர் மணியை விடுதலை செய்ய சொல்லி சொல்லக்கூடிய அந்த முக்கியமான கோரிக்கையில் நான் தலையிட முடியாது. ஏன்னா அது நீதிமன்றம் தொடர்பான விஷயம். போலீஸ் பிடிச்சி கேஸ் போட்டிருக்காங்க, கோர்ட் ரிமாண்ட் பண்ணியிருக்கு, நான் அதில் தலையிட முடியாது. ஏற்கனவே நடிகர் ராஜகுமார் கடத்தப்பட்ட போது சில கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி வீரப்பன் கோரிக்கை வச்சிருந்தார். அதை பற்றி நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அதை எதிர்த்து ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டார். சுப்ரீம் கோர்ட் என்ன கடுமையாக கண்டிச்சிருச்சு. அதிலிருந்து நான் இன்னும் மீள முடியாத சூழலில் இருக்கேன். மீண்டும் நான் இதில் தலையிட தயாராக இல்லை. அது நீதிமன்றம் தொடர்பான விஷயம், அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க சொல்லுங்கள். ஆனால் மற்ற வேலைகள், அதாவது திருவள்ளுவர் சிலை திறக்கிறது, காவிரி நதிநீர் பிரச்சனை, சதாசிவ கமிஷன் விசாரணை, இது எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்தில் மெதுவாக நடந்துகிட்டு தான் இருக்குது. அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொளத்தூர் மணியை விடுதலை செய்ய சொல்லியிருக்க அந்த கோரிக்கையில் நான் தலையிட முடியாது. நீங்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் பார்த்துக்கங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வீரப்பனோடு பேசி தொடர்பெடுத்து அவரை மீட்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். எப்படியாவது நாகப்பாவை மீட்கிறதுக்கான முயற்சி நீங்களே செய்யுங்க. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் அதிரடிப்படையினுடைய நடவடிக்கைகளை முழுமையாக நிறுத்தி வைக்கிறேன். இப்போயே நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்ட்டு அதிரடிப்படையினுடைய தலைமைக்கு ஃபோன் பண்ணி தயவுசெய்து யாரும் காட்டுக்குள்ளே தேடி போகிறத வேலையை நிறுத்திடுங்கன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நாங்கள் ஊருக்கு வந்தோம். நாங்கள் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் பொறுமையாக இருந்தோம். அதுக்கு பிறகு வீரப்பன் தரப்பிலிருந்து எந்த விதமான தகவலும் வரல. அரசும் கடத்தப்பட்டிருக்கிற நாகப்பாவை மீட்கிறதுக்கான எந்த முயற்சியுமே செய்யலை. இதுக்கிடையில் நம்ம சும்மா இருக்க முடியாது அப்படின்ட்டு வீரப்பன் நாகப்பாவை கடத்தி கூட்டிகிட்டு போன அந்த காட்டு வழியாகவே நாங்களும் கொஞ்சம் கட்சிக்காரங்களை கூட்டிகிட்டு அந்த பகுதி பழங்குடி மக்களை கூட்டிகிட்டு தேடி போக ஆரம்பித்தோம். திணலி, sathiyamangalam, ஊக்கியம், கொப்பம் அந்த காட்டு பகுதிக்குள்ளே நான் தொடர்ந்து எங்கள் கட்சிக்காரங்க ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு பழங்குடி மக்களோடு அந்த பக்கம் நாங்கள் சுற்றிக்கிட்டே இருந்தோம். சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் எல்லாமே வீரப்பன் கூட அங்கேருந்து நடந்து போனதுக்கான சில தரவுகள் தான் தெரிஞ்சுது. அங்கிருந்த மக்களை பார்த்து பேசும்போது கடைசியாக கல்மாத்தூர் காட்டு பகுதிக்கு நாங்கள் போகும்போது காட்டுக்குள்ளே அதிரடிப்படை வீரர்கள் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. சிலர் யூனிஃபார்ம்லேயும் இருந்தாங்க, சிலர் யூனிஃபார்ம் இல்லாமல் மஃப்டி ட்ரெஸ்லையும் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அதிரடிப்படை இங்கே இருக்கும்போதே வீரப்பன் குழு இந்த பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டது. இருந்தாலும் நமக்கு இருக்கிற சிக்கல், ஒரு பக்கம் அதிரடிப்படை இருக்குது, இன்னொரு பக்கம் வீரப்பன் குழு இருக்காங்க. நம்ம ரெண்டு கடையில் போய் மாட்டிக்கூடாதுன்ட்டு நாங்கள் எல்லாமே திரும்பி வந்துட்டோம். திரும்பி வந்தோடனே மீண்டும் இந்த தகவலை நாகப்பா குடும்பத்தில் சொல்லிட்டு அடுத்ததாக சுத்தூர் மடத்தினுடைய மதகுருவை போய் பார்த்தோம். அவருடைய வழிகாட்டுதலோடு மீண்டும் முதலமைச்சரை போய் பார்த்து, காட்டுக்குள்ளே போலீஸ் இருக்காங்க, நாங்கள் போகிறது சிக்கலாக இருக்குது, வீரப்பன் குழு அங்கே தான் இருக்கிறதா தெரியுது, நாங்கள் எப்படி போய் பேசுகிறது, நாங்கள் எப்படி அந்த காட்டுக்குள்ளே தைரியமாக போகிறது, போலீஸ் இருக்கிறனால ரெண்டு தரப்புக்கும் இடையில ஏதாவது துப்பாக்கி சண்டை வந்தால் எங்களுக்கு பாதிப்பு வந்துடும்னு சொன்னால் உடனே மீண்டும் முதலமைச்சர் அங்கிருந்த போலீஸை திரும்ப வர சொல்லி கூப்பிட்டு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் தைரியமாக போக முடிஞ்சுது. நாங்கள் போகும்போதே வீரப்பன் கூட அங்கிருந்து அடுத்தடுத்ததாக வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. பூக்கியம் காட்டு பகுதியிலிருந்து நல்லூர் பெத்தனபாளையம் காடுகள் எல்லாம் தாண்டி நாலு ரோடு காடுகள் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். கடைசியாக சீபன் கோம்பிங்கிற இடத்துல பர்கூர் ராமாபுரம் ரோட்டை கடந்து நாங்கள் மீண்டும் மாட்டள்ளி காட்டு பகுதிக்கு போனோம். அங்கே போகும்போது கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் ஆகிட்டுது. என் கூட வந்திருந்த எல்லாருமே நடக்க முடியாமல் வெவ்வேறு சிக்கல்களில் திரும்பி வந்துட்டாங்க. புட்டா அப்படிங்கிற ஒரே ஒரு பெரியவர் மட்டும் தான் என் கூட இருந்தார். அவரை மட்டும் நான் கூட வச்சுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன். போகும்போது ஒரு நாள் சாயங்காலம் அஞ்சரை மணி ஆகிட்டுது. அந்த நேரத்தில் மாட்டள்ளி பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி கிராமத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் அந்த பக்கம் எருமை மேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தார். அவங்கள பார்த்து யாராவது இந்த பக்கம் புது ஆளு வந்தாங்களா, வீரப்பன் குழு வந்தாங்களா, இந்த மாதிரி நாகப்பாவை கடத்திட்டு போயிட்டாங்க, இந்த பக்கம் தான் போயிருப்பாங்க, நான் தேடி போயிட்டுருக்கேன்னு சொன்னேன். நான் இந்த மூணு நாலு நாளாக இங்கே யாரையும் பார்க்கல. நேற்று ராத்திரி மட்டும் என்னுடைய எருமை கன்று ஒன்று காணாமல் போயிட்டுது. டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே எங்கேயாவது எருமை போய் தனியாக நின்றுச்சான்னு எருமை கண்ணை கூப்பிட்டுக்கிட்டே நான் வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது இந்த பள்ளத்துக்கு கீழே இருக்கிற ஒரு இடத்துல யாரோ நாலஞ்சு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சுது. நான் அந்த பக்கம் டார்ச் லைட் அடித்தேன். லைட் ஆஃப் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு யார் நீங்கள் என்னென்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி ஒரு வேலையாக வந்திருக்கேன், நீ என்ன வேலைக்கு வந்தேன்னு கேட்டாங்க. நான் எருமை கன்று காணாமல் தேடிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. இங்கே எது எருமை கன்று வரல, அந்த பக்கம் போய் பாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க வீரப்பன் ஆளாக கூட இருக்கலாம், இதை மட்டும் நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே நான் அவருக்கு சொன்ன அந்த அடையாளத்தின் அடிப்படையில் அவரையும் கூட்டிகிட்டு அந்த பள்ளத்துக்குள்ளே போய் பார்த்தோம். போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு நாலஞ்சு பேர் யூரின் போனதுக்கான அடையாளங்கள் தெரிஞ்சுது. மற்றபடி தரையில் இருந்த கற்களை எல்லாம் சின்ன சின்ன இந்த குருணக்கல்லாம் இருந்து எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு ஏதோ படுக்க விரித்து படுத்திருந்துட்டு எந்திரிச்சு போன மாதிரி தெரிஞ்சுது. அப்போது வீரப்பன் கும்பல் இங்கே தான் இருக்குமோ அப்படிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாயிட்டுது. சரி, இந்த அடிப்படையில் எப்படியாவது இன்றைக்கு நாளைக்குள்ளே அவங்கள தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து மீண்டும் மாதேஸ்வரன் மலைக்கு போகக்கூடிய அந்த காட்டுப்பகுதியிலேயே அந்த பெரியவரையும் கூட்டிகிட்டு நடந்துட்டு இருந்தோம். நாங்கள் போகும்போது அன்னைக்கு மறுநாள் காலையில் ஒரு ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் ஒரு பள்ளத்துக்கு போயிட்டோம். அந்த பள்ளத்தில் கீழே யாரோ துணி துவைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டது. சரி, யாராக இருக்கும் அப்படின்ட்டு என் கூட வந்து அந்த பெரியவரை கேட்டேன். இங்கே எதுவும் ஊரும் கிடையாது, கோயிலும் கிடையாது, மக்கள் நடமாட்டம் இந்த பக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, துணி துவைக்கிறாங்கன்னா சந்தேகமாக தான் இருக்குது, எதுக்கு அந்த சத்தம் வர்றது துணி துவைக்கிறதானான்னு உறுதியாக பாருங்கன்னாங்க. நான் போய் பார்க்கும்போது கீழே துணி துவைக்கிற சத்தம் தான் கேட்டது. அந்த இடத்துலேருந்து அந்த இருட்டாக இருக்கிற அந்த பகுதியை பார்க்கறதுக்கான சூழல் இல்லை. ஏன்னா கிழக்கு பக்கம் இருந்து சூரிய ஒளி நேராக என்னுடைய கண்ணில் வீசுனதுனால என்ன நடக்கிறது தெரியல. மீண்டும் அங்கிருந்து ஒரு இரநூறு அடி தூரம் கீழே இறங்கி ஒரு பள்ளத்துக்கு போயிட்டு அங்கிருந்து பார்க்கும்போது கீழே மூணு பேர் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனிக்கும்போது சரி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலான்ட்டு அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இறங்கி போய் பார்க்கும்போது வீரப்பன் குழுவை சேர்ந்த மூணு பேர் தான் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் துப்பாக்கி ஒரு கல் மேலே மூணு துப்பாக்கி சாத்தி வச்சுருந்தது. சரி, இது வீரப்பனும் அவங்க குழுவை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க, நான் வந்திருக்கிறேங்கிற செய்தியை போய் சொல்லுப்பான்ட்டு என் கூட இருந்த புட்டுங்கிறவரை போய் சொல்ல சொன்னேன். அவர் பயந்துக்கிட்டாரு, நான்லாம் போக மாட்டேன், நான் வேணா அங்கே இருக்கிறேன், நீங்கள் போய் சொல்லுங்கன்ட்டாரு. சரி, அந்த இடத்துல இருந்து நேரம் அந்த ஆற்றுக்கு இறங்கி போக முடியாததுனால மீண்டும் கீழே ஒரு நூறு அடி தூரம் போயிட்டு ஆற்றுக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு பாதையை பார்த்து அந்த பாதையில் இறங்கி மீண்டும் அவங்க துணி துவைச்சிக்கிட்டு இருந்த அந்த இடத்தை நோக்கி வந்தேன். அவங்க பார்வையில் நின்று துப்பாக்கியில் சுட்டால் கூட நம்ம குண்டடி படக்கூடாத ஒரு தூரத்தில் நின்று தலைவரே அப்படின்னு ஒரு சத்தம் மட்டும் போட்டு சொன்னேன். ஏன் அது நான் கூப்பிட்ட பேச்சு சத்தம் கேட்டோடனே மூணு பேரும் துணி துவைக்கிறத விட்டு டக்குன்னு ஓடி துப்பாக்கி எடுத்து நேராக எனக்கு எதிராக பிடிச்சி நின்ட்டாங்க. அதுக்கு பிறகு நானும் கையை தூக்கி நின்றுட்டு நான் தலைவரை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாரு. தலைவரை பார்க்க வந்தேன்னு சொன்னேன் மாதேவசாமி அடுத்து வீரப்பனை சந்திச்சாரா, நாகப்பாவை மீட்கிற முயற்சி எந்த அளவுக்கு நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.